செவுத்துல பிஞ்சு கரங்கை போடு கிழிச்சதையா அடநாலு செவுத்துல பிஞ்சு கரங்கை போடு கிழிச்சதையா அந்த போடு கிழிச்சவன் கூட இருக்கையில் வீடு சிரிச்சதையா இந்த வீடு சிரிச்சதையா நல்ல புத்தி இருந்தது சத்தி இருந்தது பிள்ளை இருக்கையிலே இப்ப பித்து பிடிச்சது ரத்தம் கொதிச்சது தன்னந்தனிமையிலே தன்னதனிமையிலே ஒரு காலத்திலே ஒரு காலத்திலே என்னை கட்டிக்கோட ஒரு ராஜ்யம் இருந்தது அந்த ராஜ்யம் இருந்தது பாட்டி மனசையும் வாட்டி எடுப்பது பார்த்தா தெரியலையா பார்த்தா தெரியலையா அடபூரா குழந்தைய ரெண்டு கிழங்களும் ஊட்டி வளர்த்ததையா இப்ப ஓட்ட படகென பார்த்த துழலில் மாட்டி ஒழிக்கிறையா பாவம் மாட்டி ஒழிக்கிறையா ஒரு காலத்தில்